GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஃபென்ஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸாக வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த வீடியோவில் INDIA செஞ்ச ஒரு தரமான சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடியை வந்து இறக்கியிருக்காங்க. எதுக்காண்டி அப்படின்னு பார்த்தோம்னா கடலோர காவல் படைக்காண்டி. ஸோ உலகம் முழுக்க இருக்கிற ஒவ்வொரு நாடுகளும் தங்களுக்குன்னு ஒரு கடலோர காவல் படையை வந்து வச்சிருப்பாங்க. அப்படிதான் நம்மளோட இந்தியாவும் வச்சிருக்காங்க, இந்திய கடலோர காவல் படை. ஸோ இதை பத்தி இன்னைக்கு நான் ஏன் பேசணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று செப்டம்பர் இருபத்தி நாலுல நம்மளோட இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து ஒரு நான் மாநாட்டை வந்து நடத்தியிருக்காரு. என்ன மாநாடு அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய கடலோர காவல்படை தளபதிகள் மாநாடு அப்படிங்கிற மாநாட்டை வந்து நடத்தல ஃப்ரெண்ட்ஸ், தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ மூணு நாட்கள் வந்து அந்த மாநாடு வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாநாட்டில் அவர் வந்து ரெண்டு விஷயத்த வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏஐ, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தற்சார்பு. ஸோ ஏஐ அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு துறையிலையுமே வந்து இந்த ஏஐ அப்படிங்கிறது எப்படி கொடிகட்டி பறக்கிறது அப்படிங்கிறத நீங்க நிறைய இடத்துல வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த விஷயத்த நம்ம இராணுவத்துல மட்டுமே கொண்டு வரக்கூடாது. இந்த மாதிரியான முக்கியமான துணை அமைப்புகளையும் துணை பாதுகாப்பு அமைப்புகளையும் நம்ம வந்து கொண்டு வரணும். ராணுவம் எப்படி முன்னேறுதோ அதே மாதிரி இந்திய கடலோர காவல் படையும் முன்னேறதற்காண்டி இந்த ஒரு ஒரு விஷயத்த வந்து பண்றோம் அப்படிங்கிறத அவர் தெள்ள தெளிவா வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடி செலவு பண்ணி முப்பத்தி ஒரு கப்பல்களை உள்நாட்டிலேயே தயாரிக்க போறாங்க அப்படிங்கிறத அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தற்சார்பு. அவர் சொன்ன ரெண்டாவது ஒரு விஷயம். தற்சார்பு அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணாம உள்நாட்டிலேயே தயாரிக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் வந்து தற்சார்பு அப்படின்னு வந்து சொல்றாரு. எப்பயுமே வந்து INDIA வந்து இப்போ ஒரு முனைப்போட இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தற்சார்பு இந்தியாவை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முனைப்பு வந்து இன்னமும் அதிகமாக அதிகமாக தான் நம்மளால வெளிநாட்டுல இருந்து எந்த ஒரு பொருளையும் இறக்குமதி பண்ணாம உள்நாட்டிலேயே வந்து பொருட்களை வந்து தயாரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவர் வந்து தெள்ள தெளிவா வந்து சொல்லியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, இந்திய கடலோர காவல்படை அப்படிங்கிறது இந்தியாவோட ராணுவத்துக்கு அடுத்து இருக்கிற ஒரு முக்கியமான துணை பாதுகாப்பு அமைப்புன்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா கடல்ல நடக்கிற எல்லா இல்லீகல் ஆக்டிவிட்டிஸையும் வந்து தடுக்கிறதுக்கு இந்த கடலோர காவல்படை அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமானதா இருக்கு. ஸோ அவங்க வந்து என்ன மாதிரியான ஒரு கோலை நோக்கி போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய கடலோர காவல்படை டெக்னாலஜி நோக்கி வந்து போய்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட இந்திய ராணுவத்துல எவ்வளவு டெக்னாலஜிகள் இம்ப்ளிமெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கும் அதே மாதிரி இந்திய கடலோர காவல் படையிலையும் டெக்னாலஜி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான ஒரு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடியில முப்பத்தோரு கப்பல்களை இந்தியாவிலேயே தயாரிக்க போறாங்க. இந்தியாவுல நிறைய கப்பல் கட்டும் தளங்கள் வந்து இருக்கு. அதுல ஒரு தளம் தான் நம்மளோட விசாகப்பட்டினம். இது வந்து எனக்கு தெரிஞ்சது. இதே மாதிரி கொல்கத்தால இருக்கு. இந்த மாதிரியான கடலோர எல்லை பகுதிகளில் இந்த மாதிரியான கப்பல் கட்டும் தளங்கள் வந்து இருக்கு. இதை வந்து உள்நாட்டிலேயே தயாரிக்கிறதுக்காண்டியான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறத நான் வந்து பாக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்தியாவை நேசிக்கிறதா நேசிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா, இந்திய ராணுவத்தை நேசிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இது மாதிரியான ராணுவம் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்களை நீங்க நிறைய தெரிஞ்சுக்கிற முடியும். நான் அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.